ஐயோ ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க. சினிமா வாடையே இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். இடுப்பு, தொடை, மார்பு தெரியும் அளவுக்கு கும் கும் கவர்ச்சியை வெளியிட்ட நடிகை rambha. என்னையா rambha, நான் காட்டுறேன் பாருன்னு காட்டியிருக்காரு தொடையழகி. என்ன பண்ணி தொலைகிறது? அது அவங்க உரிமை, தப்புன்னு சொல்லவே கூடாது, படாது படாது. மழையில் நனைந்தபடி தொடை, வயிறு, மார்பு தெரியும்படி சமீபத்தில் இணையதளத்தில் ஆபாசமாக தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். இதை நான் தப்பே சொல்லலை. 45 வயதாகியும் ஐ ஆம் சிங்கிள் என்று, அதுவும் ஐ ஆம் முரட்டு சிங்கிள் என்று மார்தட்டி கொள்ளுபவர், இதான் என் பொண்டாட்டி அப்படி என்று அடையாளம் காட்டி படத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த வாரிசு நடிகை ஒரு இசைக்கலைஞரை காதலித்தார். அந்த இசைக்கலைஞர் சில நாட்கள் வெளியூர் சென்றார். அப்போது வாரிசு நடிகை தன்னுடைய பெஸ்டியுடன் உல்லாசமாக இருந்திருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube channel நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். king 24x7 channel நேயர்களே, தொடையிலையில் rambhaவுக்கு சவால் விட்ட ஸ்ரீதேவி விஜயகுமார். சர்ச்சை பரபரப்புக்கு பஞ்சமில்லாதவர் நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார். பிக் பாஸில் விமர்சனம் பண்ணுவார், பல படங்களில் நடிப்பார். அப்புறம் திடீர்னு கான்ட்ரவர்சியில் என்னை யாரும் தாக்கி விட்டார்கள் என்று பரபரப்பு செய்வார். மகளையும் சினிமாவில் இழுத்து விட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் குட்டை கால் சட்டை போட்டுக்கொண்டு முழுக்க முழுக்க தொடை, இரு தொடைகளும் தெரிகிற மாதிரி ஒரு படத்துக்கு போஸ்ட் கொடுத்துருக்கிறார். இதை பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் தொடையிலை என்றால் நடிகை rambha தான். rambha என்னையா rambha, நான் காட்டுறேன் பாருன்னு காட்டியிருக்காரு தொடையழகி. இப்போது rambhaவை மிஞ்சிய தொடையழகியாக அந்த படங்களை பார்க்கும்போது ஸ்ரீதேவி விஜயகுமார் வலைதளங்களில் லைக்குகளை அமர்க்களப்படுத்தி வருகிறார். இணையதளங்களில் உலா வரும் பிட்டு படங்கள். யூடியூபர் மணி, இவர் இளம்பெண்களை கவர்வதில் வல்லவர். இவருடைய வீடியோக்களுக்கு பல்லாயிரக்கணக்கான இளம்பெண்கள் ரசிகர்களாக இருந்து வருகிறார்கள். சில கல்லூரிகளில் சிறப்பு விருந்தினராக அழைத்து பேச வைத்திருக்கிறார்கள். அப்போது மணியுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கு பல பெண்கள், அதுவும் குறிப்பாக கல்லூரி மாணவிகள் போட்டி போட்டு வருகிறார்கள். அதிலே சிலர் மணியின் அழகில் மயங்கி தங்களுடைய கற்பை இழந்து விட்டிருக்கிறார்கள். இப்போது மணியினுடைய பிட்டு படங்கள் இணையதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பூனம் பாஜ்வா என்ற நடிகை, அவரும் இணையதளத்தில் காட்டக்கூடாத உறுப்புகளெல்லாம் காட்டி கவர்ந்து வருகிறார். அவருடைய பிட்டு படமும் இணையதளத்தில் உலா வருவதாக பேசிக்கொள்கிறார்கள். அவ்வளவு ஏன், நடிகர் சங்கத்தில் பெரிய பதவியில் இருந்தவரும் சமீபத்திலே ஒரு அட்டர் ஃப்ளாப் படத்தை கொடுத்தவருமான ஒரு நடிகர் தன்னுடைய ரசிகைகளை அழைத்து உல்லாசமாக இருந்த வீடியோக்களும் இப்போது இணையதளத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காதலன் வெளியூர் சென்ற பொழுது பெஸ்டியுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திய வாரிசு நடிகை. அந்த வாரிசு நடிகை அடிக்கடி காதலர்களை மாற்றி கொண்டிருப்பார். அப்பா 8 அடி பாய்ஞ்சா மகா 16 அடி பாய்வார். நான் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை. திருமணம் செய்து கொண்ட, குறிப்பாக காதல் கல்யாணம் செய்து கொண்ட நடிகர் நடிகைகள்லாம் ஒன்றாவா சேர்ந்து வாழ்கிறாங்க. எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த கஷ்டத்தை நான் ஏன் அனுபவிக்கணும்னு எனக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்களோட நான் சேர்ந்து வாழ்வேன், பிடிக்கலையா விட்டுக்கிடுவேன் சொன்னவர் அந்த வாரிசு நடிகை. அந்த வாரிசு நடிகை ஒரு இசைக்கலைஞரை காதலித்தார். அந்த இசைக்கலைஞர் சில நாட்கள் வெளியூர் சென்றார். அப்போது வாரிசு நடிகை தன்னுடைய பெஸ்டியுடன் உல்லாசமாக இருந்திருக்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட காதலர், காதலர் இருக்கும்போது எதுக்கு பெஸ்டி என்று கேட்டிருக்கிறார். ஏப்பா ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்கும், பல ஹோட்டலில் சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட் நிறையா தெரியும் நாம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி சொல்லியிருக்காரு வாரிசு நடிகர். ஐயையோ இது என்ன புது குழப்பமாக இருக்குன்ட்டு அந்த இசைக்கலைஞர் உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடு என்று பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிட்டார். இதான் நடந்தது. இப்போது இந்த பெஸ்டிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாகிவிட்டது. காதலிப்பது ஒருவனை, கல்யாணம் செய்வது இன்னொருவனை, பெஸ்டி மற்றொருவன். ஏன்டா காதலிக்கிறல்ல, அப்புறம் எதுக்கு பெஸ்டி அப்படின்னு கேட்க முடியாது. கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, உனக்கு அது பெஸ்டி அப்படின்னு நடிகைகளை கேட்க முடியாது. இப்படி ஒரு கலாச்சாரம் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நான் ஒரு நடிகையை பார்த்தேன். கணவன் இருக்கும்போது வேற ஒருத்தரோட வந்திருந்தாங்க. அவரே நான் கேட்க முன்னாலே சொன்னார், he is my பெஸ்டின்னார். Okay very good அப்படின்னு சொல்லி நடந்து விட்டேன். போல்டாக சொல்கிறாங்க நடிகைகள் பெஸ்டி அப்படின்னு. என்ன பண்ணி தொலைகிறது? அது அவங்க உரிமை, தப்புன்னு சொல்லவே கூடாது, படாது படாது. ஆபாச படங்களை வெளியிட்ட டிவி நடிகை தனியார் தொலைக்காட்சியில் ஒரு சீரியலில் ஜனனி என்ற வேடத்தில் நடித்து கொண்டிருப்பவர் மதுமிதா. இந்த மதுமிதாவுக்கு டிவியில் ரசிகர்கள் ஜாஸ்தி. ஏனென்றால் நன்றாக நடிக்கக்கூடியவர். அப்படி நடிக்கக்கூடியவர் சமீபத்தில் இணையதளத்தில் ஆபாசமாக தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்.
இதை நான் தப்பே சொல்லலை. சின்ன திரையில் நடித்து கொண்டிருக்கிறார். இனிமேல் பெரிய திரைக்கு, வண்ணத்திரைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எனவே அது போன்ற படங்களை வெளியிட்டிருக்கிறார். விரைவில் அவர் சினிமாவில் முதல் தர கதாநாயகியாக வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அந்த படங்களை பார்க்கும்போது தெரியுது. 45 வயதான Premji 25 வயது என்ஜினியரை மணக்கிறார். இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் கங்கை அமரனின் இரண்டாவது மகன் Premji காமெடி நடிகர். இவருடைய அண்ணன் தான் இயக்குனர் வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபுவுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கின்றன. 45 வயதாகியும் ஐ ஆம் சிங்கிள் என்று, அதுவும் ஐ ஆம் முரட்டு சிங்கிள் என்று மார்தட்டி கொள்ளுபவர் Premji. நல்ல வேளை அவருடைய குடும்பத்தினர் அவருக்கு பெண் பார்த்து முடித்து திருமணம் செய்ய போகிறார்கள். நடிகர் பிரேம்ஜியோட திருமணம் வருகிற ஜூன் 9ஆம் தேதி திருத்தணி முருகன் கோவிலில் நடைபெற இருக்கிறது. மணப்பெண் பெயர் இந்து. இதான் என் பொண்டாட்டி அப்படி என்று அடையாளம் காட்டி படத்தை வெளியிட்டிருக்கிறார் Premji. சரிங்க, இந்து சினிமா சம்மந்தப்பட்டவரா இல்லை சினிமா சம்மந்தப்பட்டவருடைய வாரிசா என்று கேட்டதற்கு Premji சொன்னார், ஐயோ ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, சினிமா வாடையே இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் இந்து. அவர் ஐடி என்ஜினியர், வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னை அவராகவே விரும்பியதால் என்னுடைய குடும்பத்தார் இந்த திருமணத்தை நிச்சயித்திருக்கிறார்கள் என்று சொன்னார் நடிகர் Premji. இடுப்பு, தொடை, மார்பு தெரியும் அளவுக்கு கும் கும் கவர்ச்சியை வெளியிட்ட நடிகை. அந்த நடிகையின் பெயர் பிரியங்கா ஜெயின். தெலுங்கு சீரியலில் நடிச்சிக்கிட்டு இருக்காரு. தெலுங்கு படங்கள்லையும் சில படங்களை தலை காட்டியிருக்காரு. பார்த்தாரு, தெலுங்குல கதாநாயகியாக நிச்சயமாக நடிக்கத்தான் வேணும், அது காலத்தின் கட்டாயம் என்ற கணக்குப்படி மழையில் நனைந்தபடி தொடை, வயிறு, மார்பு தெரியும்படி ஃபுல் கவர்ச்சி படத்தை, ஆபாசத்துக்கு முந்தைய கவர்ச்சி படத்தை வெளியிட்டிருக்கார் பிரியங்கா ஜெயின். இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி புகைப்படங்களை பார்த்த பிறகுதான் டைரக்டர்களுக்கு ஐ, நம்ம கதாநாயகிக்கு இதான் பொருத்தமானது என்று தேர்வு செய்கிறார்கள். இந்த படத்தை பார்த்தோன்னே தயாரிப்பாளர்களும் ஓகே ஓகே அப்படி என்று சொல்லிவிடுகிறார்கள். காரணம் என்னென்னா, எதற்கும் தயார், எப்படிப்பட்ட வேடத்திலும் நாங்கள் நடிப்பதற்கு தயார் என்று சொல்லுகிற நடிகைகள் தெலுங்கில் மிக ஈஸியாக கதாநாயகி ஆகிவிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் பிரியங்கா ஜெயின் மழையில் நனைந்தபடி ஃபோட்டோ ஷூட் நடத்தி தன்னுடைய கவர்ச்சி படங்களை வெளியிட்டிருக்கிறார். வலைதளத்தில் லைக்குகள் குவிந்து வருகிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு king 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.